Vellore மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் சென்னை அப்பாத்துரை செட்டி தெருவை சேர்ந்த யோகநாதன் என்பவர் புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது, நான் எனது நண்பர்கள் மூலமாக வேலூரில் இயங்கி வரும் ஒரு தனியார் நிறுவனம் குறித்து அறிந்தேன். அந்த நிறுவன அதிகாரியை நானும் எனது நண்பரும் சந்தித்தோம். அவர் தனது நிறுவனத்தில் முதலீடு செய்தால் முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை லாபம் தருவோம் என கூறினார். இதை நம்பி நான் நகைகளை அடகு வைத்தும் என்னுடன் பணியாற்றும் பேராசிரியர் ஒருவரிடம் கடன் வாங்கியும் பல தவணைகளாக பல லட்சம் ரூபாயை செலுத்தினேன். இதையடுத்து எனக்கு லாபம் தருவதாக கூறி சிறு தொகையையும் அந்த தனியார் நிறுவன உரிமையாளர் தந்தார். தொடர்ந்து என்னிடம் ஆசை வார்த்தை கூறி பணத்தை முதலீடு செய்ய வைத்தார். பணத்தை திருப்பி கேட்டபோது தரவில்லை. இதையடுத்து நான் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்தேன். அதன் பின்னர் சில மாதங்களில் பணத்தை தருவதாக தெரிவித்தார். ஆனால் அவர் பணம் தரவில்லை. இதுவரை அவர் எனக்கு மொத்தம் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை தர வேண்டியுள்ளது. தொடர்ந்து வற்புறுத்தியதால் காசோலை கொடுத்தார். அதை வங்கியில் செலுத்திய போது கணக்கில் பணம் இல்லை என திரும்பியது. எனவே என்னுடைய பணத்தை திரும்ப பெற்றுத்தர வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.